ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கொள்ளை வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். கொள்ளுக்கே ரொம்ப ஃபேமஸான ரெசிபி கொள்ளு ரசம். கொள்ளு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் அம்மாச்சியோட ரெசிபி. அம்மாச்சி வந்து அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க, அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ இது அம்மாச்சி ரெசிபி. இப்போது நம்ம வந்து கொள்ளில் இருக்கிற அந்த தேவையில்லாத கல், டஸ்ட்டு இதெல்லாம் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா இதில் நிறைய அந்த கொள்ளு மாதிரியே கலரில் மண், கல் எல்லாமே இருக்கும். அதனால் அதை ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிடுங்க. 1க்கு 2 டைம் க்ளீன் பண்ணிடுங்க. நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு 2-3 டைம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதை நான் க்ளீன் பண்ணதுலேயே எவ்வளோ டஸ்ட்டு எவ்வளோ மண் இருக்குன்னு அதில் பாருங்களேன், நான் காட்டுறேன். அந்த அளவுக்கு கல் மண் நிறைய இருக்கும் இதில். பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது. நான் எடுத்தது இந்த கிண்ணத்தில் பாதி தான் எடுத்தேன், அதிலே இவ்வளோ இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் கொள்ளை போட்டு அதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்டுருங்க. 3 விசில் விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான ரசத்துக்கு தேவையான பொருள்லாம் நம்ம மிக்சியில் அரைச்சிருவோம் இல்லைங்களா? வரமிளகா, பூண்டு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை. இதில் தக்காளி நம்ம சேர்க்க வேணாம், தக்காளி சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் இது வெந்ததுக்கப்புறம் அந்த வெந்த தண்ணி மட்டும் தனியாக இருக்குது பார்த்தீங்களா? கொள்ளு வெந்ததுக்கப்புறம் தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி, ஒரு லெமன் சைஸில் இருக்க புளி போதும். அதை வந்து நல்லா கரைச்சி அதையும் கொஞ்சம் வடிகட்டிக்கோங்க. அந்த தண்ணியிலேயே இதையும் சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா ரசத்துக்கு, அதை வந்து அதில் கரைச்சி விட்ருங்க. நல்லா கரைச்சி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நம்ம வந்து இப்போது அடுப்பில் வைக்க போகிறோம். ஸ்டவ்வை வந்து நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் இது எல்லாமே போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயம், இது 3 ஆட் பண்ணிக்கோங்க, போதும். அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் ரசப்பொடியோ இல்லை எதுவுமே சேர்க்க வேணாம், அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள் போதும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கும் போதே வெயிட் பண்ணுங்கள். நல்லா கலந்து விட்டு மீடியமாகவே இருக்கட்டும். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகணும் பார்த்தீங்களா, அந்த நம்ம அரைச்ச மசாலாவோடதெல்லாம். அதனால் மீடியம்லேயே இருக்கட்டும்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படியே நுரைச்சி வரும். கொஞ்சம் நுரைச்சி வரும்போது நம்ம கொஞ்சம் அடுப்பை இன்னும் கூட கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அந்த வேக வச்ச கொள்ளு இருக்குது பார்த்திங்களா, அந்த கொள்ளில் கொஞ்சோண்டு எடுத்து அதில் போட்டுக்கலாம். நீங்கள் இதை அரைச்சி கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே தான் போடுறேன். ஏன்னா நம்ம அதில் இருக்க சாறு எல்லாமே அந்த தண்ணியில் வந்துருச்சு. அதனால் நான் அப்படியே தான் போடுறேன். சில பேர் அரைச்சி போடுவாங்க. அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நான் இன்னொரு ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதை தனியாக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம ரசத்துக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். ரசம் வந்து இப்போது லைட்டாக நுர கட்டியிருக்கு. இப்போ அந்த நுர கட்டுற அந்த டயத்தில் பக்கத்துலேயே இருக்கணும். நம்ம எங்கேயும் நகரக்கூடாது. ஏன்னா கொதிக்கவும் கூடாது, அது ரொம்ப இதாகவும் கொதிக்காமலே ஒரு மாதிரி நம்ம ஆஃப் பண்ணிடவும் கூடாது. லைட்டாக அப்படி நுர கட்டும் போது ஃபோன் அப்படி கீழே வச்சுட்டு நம்ம ஒரு மூடி எடுத்து மூடிடணும். அவ்வளோதான், ரசம் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. Rasam ready. Thank you friends.